குட் பேட் அக்லியோட இப்போ சூப்பரான அப்டேட் தான் இப்போ வந்திருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரனோட டிரெக்ஷன்ல அஜித் ஆக்டிங்ல உருவாகிட்டு இருக்க படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தினுடைய சாங்ஸ்க்கு டிஎஸ்பி இசையமைச்சிட்டு இருக்காரு அப்படின்ற நிலையில படத்தினுடைய பின்னணி இசையமைக்கும் பணியை ஜி வி பிரகாஷ் செய்யறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஏற்கனவே வந்துச்சு. அதுவும் இந்த படம் குறித்து ரசிகர்களோட கலந்துரையாடின ஜிவி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கெரியர் பெஸ்ட் ஆன் வே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு பதில அஜித்தோட ரசிகர்கள் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே புஷ்பா பார்ட் டூ படத்துல ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த ஒரு நிகழ்ச்சியில பேசின ப்ரொடியூசர் குட் பேட் அக்லி படத்துக்கு இனி டிஎஸ்பி மியூசிக் கம்போஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொன்ன மாதிரியான ஒரு தகவல் தான் ரீசெண்டா வந்துச்சு. பட் பாட்டுக்கு எல்லாத்துக்குமே டிஎஸ்பி தான் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு அப்படின்ற தகவல் தான் இப்போ வந்திருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு தான் பேக்ரவுண்டா ஜிவி பண்றாரு அப்படின்ற மாதிரியும் இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. பொங்கலுக்கு இது ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் இதுக்கான ஒர்க்ஸ் இன்னுமே பெண்டிங் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்ஃபார்மா பொங்கலுக்கு வருமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாம் கண்டிப்பா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.